Hi நண்பர்களே, welcome back to our channel Triple J Land Promoters. Friends, video skip பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளாடி வந்து நம்மளோட வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? நம்மளோட சேனலை உடனே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷனை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு வீடியோஸோட உடனடி நோட்டிபிகேஷன் உடனடியா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை தாலுகா. இந்த தாலுகாவில் நல்ல ஒரு டூரிசம் பிளேஸ் குற்றாலம். இந்த குற்றாலத்தில் ஐந்தருவிக்கு போகக்கூடிய பாதையில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்குது, கம்ப்ளீட்டாக ரிசார்ட் தான் கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கும். ஐந்தருவிக்கு போகக்கூடிய பாதையில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரிசார்ட்ஸ் தான். ஸோ இந்த ரிசார்ட் நடக்கும் பகுதிகளில் விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மிக அதிகமான விலையில தான் இங்கே ஒரு சென்டோட விலையெல்லாம் இருக்கும். இந்த இடம் வந்து டூரிசம் பிளேஸ்னால எப்போவுமே குற்றாலம் ரேட் தான். அதுவும் அருவியுடைய பக்கங்களில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ரெஸ்டாரண்ட் ரிசார்ட்டுகளில் வந்து உள்ள ஏரியாக்கள் வந்து விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல நல்ல ஒரு இயற்கையான ஒரு அமைப்போடு மலை அடிவாரத்தில் 17 சென்டில் ஒரு சொகுசு பங்களா, 17 சென்டில் ஒரு சொகுசு பங்களா 5 பெட்ரூம்களோடி சேல்ஸுக்காக வந்திருக்குது. 17 சென்ட் 5 பெட்ரூம்கள் அடங்கிய ஒரு சொகுசு பங்களா, ஒரு ஹால், ஒரு கிச்சன், சிட் அவுட், இது போக தனியாக ஒரு மீட்டிங் ஹால் போல ஒரு ஹால், இத்தனை அம்சங்களோடு 5 பெட்ரூம் அட்டாச் பாத்.
இந்த அமைப்புகளோடு சேல்ஸுக்காக வந்திருக்கக்கூடிய இந்த இடத்தோட விலை 3.5 கோடி ரூபா கேட்குறாங்க. 3.5 கோடி ரூபா. வீட்டோட முன்பக்க தோற்றம் பார்க்குறீங்களா? வீட்டோட ஃப்ரண்டு கார் வந்து விடத்தக்க ஃப்ரண்டில் இடம். நேரே வீட்டோட முன்புற தோற்றம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தோட்டங்கள் அமைச்சிருக்காங்க. இதுக்கு பக்கத்திலே இதனுடைய அடுத்து இந்த வீட்டோட வீடு, அதாவது ரோட்டிலேருந்து பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நேரே சிமெண்ட் ரோடு மேலே வரைக்கும். சிமெண்ட் ரோட்டில் இடது பக்கம் இந்த பங்களா இருக்குது. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நேரே ரிசார்ட் ஒன்று இருக்குது. மெயின் ரோடு கம்ப்ளீட் வந்து ரிசார்ட் தான் இருக்குது. புதிய ரிசார்ட்டுகளை வந்து கட்டிட்டு இருக்காங்க. புதிய பங்களாக்களை வந்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ள சூழலில் ஒரு நல்ல ஒரு இயற்கை அமைப்பு. இந்த வீட்டோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அருவி போன்ற ஒரு ஓடை. இந்த மாதிரி அமைப்பில் இந்த பங்களா வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. கம்ப்ளீட் வந்து ஏசி பில்டிங் கம்ப்ளீட், பங்களா கம்ப்ளீட் வந்து டெக்கரேஷன். இதுதான் வெளிப்புற தோற்றம். வெளிப்புற தோற்றம்னா உங்களுக்கு வந்து மெயின்லேருந்து அந்த ரோட்லேருந்து உள்ளே வர்றது ஒரு 200 மீட்டர் உள்ளே வரும். வீட்டோட பேக் சைடு அந்த பக்கம் வந்து அருவி என்னுடைய அந்த ஓடை ஓடிக்கொண்டிருக்கு வீட்டோட ஒரு சைடில். இந்த சைடு தான் வீடு என்று பின்பகுதியில் வந்து இவங்களுடைய இடம்தான். அந்த பக்கம் வந்து உங்களுக்கு வந்து அருவியில் உள்ள தண்ணீர் ஓடுது.
வீட்டோட பக்கவாட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து வீடுகள் அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு சூழலில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் இந்த நல்ல ஒரு 5 பெட்ரூம்கள் கொண்ட இந்த பங்களா. அப்படியே ரோட்டுக்கு வரும்போது ரெண்டு பக்கம் ஒரு சைடு கம்ப்ளீட்டாக கட்டிகிட்டு இருக்காங்க. புதிய புதிய வீடுகளும் பங்களாக்களும் கட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து ரிசார்ட் வேணால் ரிசார்ட் பயன்படுத்தலாம், இல்லைன்னா வீடாக பங்களாக வேணால் பங்களாவாக பயன்படுத்திடலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த பில்டிங் வந்து 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்காக சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடம் தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள், இடத்தை கொண்டு காணிக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரேட்டை வந்து நீங்கள் நேரடியாகவே உங்களை வந்து இருக்கிறதுக்குள்ள வழிகளை செய்திடலாம். Okay, thank you.